குளித்துறை குற்றவியல் நடுவர் மன்றத்தில் ரிமாண்ட் செய்யப்பட்டு பாளை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டேன். சிறைச்சாலையில் தான் வைகோவை பார்த்தேன்.
அதான் சிறைச்சாலை அனுபவம் முதல்ல இல்லையா?
ஆமாம், சிறைச்சாலை. அவர் வைகோவுக்கு கூட சிறைக்கு போவது நல்லது. ஏன்னா சிறைச்சாலையை அறச்சாலையாக மாற்றுவார்.
ஓ.
ஆமாம், அந்த எல்லா கைதிகளுக்கும் உணவு, எனக்கு ஒரு 100 கிராம் அரிசி, 20 கிராம் பருப்பு, இப்படி என்னுடைய அளவுன்னா எல்லா கைதிகளுக்கும் எவ்வளோ அரிசி எவ்வளோ பருப்புன்னு கால்குலேட்டர் போட்டு அவரே மொத்தமாக வாங்கிடுவார்.
ம்.
கைதாகி சிறைக்குள் வருகிற பொழுதே 4 சமையல்காரர்களையும் கூட்டிகிட்டு தான் வருவார்.
ம்.
ஒரு சிறைச்சாலை ஒரு கல்யாண வீடு மாதிரி கலகலப்பாக கலகலப்பாக இருக்கும்.
<laughs> ஆ. ஆ.
மாலையில் விளையாடுவார்.
ஆ.
எனக்கு விளையாட்டில் ஆர்வம் இல்லை. அவர் அந்தி சாய்கிற வேளையில் பொதுக்கூட்டம் மாதிரி நடத்துவார். நீங்கள் பேசுகிறீங்க சம்பத் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
எனக்கு அவர் முதல்ல தந்த தலைப்பு புதிய வார்ப்புகள்.
ம்.
அடுத்த நாள் தந்த தலைப்பு அலைகள் ஓய்வதில்லை.
ம். எல்லாம் எங்கள் பட டைட்டிலாக இருக்குது. ஆ.
ஆமாம், அடுத்த நாள் வந்த தலைப்பு நிறம் மாறாத பூக்கள்.
எல்லாம் பாரதி ராஜா படம் டைட்டிலாக இருக்குது.
ஆமாம், அப்படி தலைப்புகளை தந்தார்.
ஆ.
அந்த தலைப்பில் அரசியலை பேசணும்
ம்.
அப்படி நான் பேசினேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எம்ஜிஆரை கொஞ்சம் கடுமையாக விமர்சித்தேன். இந்த மாதிரி கடுமையான வார்த்தை பிரயோகங்கள் தவிர்த்து கொள்ளணும்.
ம். ம்.
உன்னுடைய குரல் வளம் உன்னை உயரத்தில் கொண்டு வைக்கும் அப்படின்னு சொல்லி என்னை ஊக்குவித்தார்.